வணக்கம். Tamil FM இந்திய செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். நெடுந்தீவு கடற்பரப்பில் தமிழக மீனவர்களின் படகொன்று இலங்கை கடற்படையினரும் படகொன்றும் மோதியதில் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றின் மூலம் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்திற்கு தனது இரங்கலையும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தூதரகங்கள் மூலம் உரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படாவிட்டால் மேலும் பல மீனவர்களை இழக்க நேரிடும் என்றும் தனது அறிக்கையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா கேரள வயநாட்டில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று பெய்த கனமழையினால் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 316ஆக உயர்ந்துள்ளது. மண் சரிவில் புதையுண்டவர்களை மீட்கும் பணிகள் நான்காவது நாளாகவும் தொடர்கின்ற நிலையில் 3500க்கு அதிகமானோர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்தியாவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பகுதியை தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி புகைப்படமாக எடுத்து அது குறித்து தகவலை அறிந்துள்ளது. அதன்படி மண் சரிவு சுமார் 86,000 சதுர அடி பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் சிக்குண்டவர்களை உதவியுடன் தேடும் பணிகள் தீவிரமடைந்து வருகின்றது. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் மழைநீர் சொட்டிய விவகாரத்தை கையில் எடுத்து எதிர்க்கட்சி எம்பிகள் மத்திய அரசை கடுமையாக விமர்சித்துள்ளனர். டெல்லியின் நாடாளுமன்றத்தின் புதிய கட்டிடம் கடந்த ஆண்டு மே மாதம் பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. மிக நவீன தொழில்நுட்பத்துடன் இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் டெல்லியில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் உள்ள கூடம் ஒன்றில் மேற்கூரையிலிருந்து நேற்று தண்ணீர் சொட்டியுள்ளது. அந்த தண்ணீர் தரையில் சிதறாமல் இருக்க பிளாஸ்டிக் வாளி ஒன்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் எம்பி மாணிக்க தாகூர், வெளியே வினாத்தாள் கசிவு, உள்ளே மழைநீர் கசிவு. நாடாளுமன்றத்தின் புதிய கட்டிடம் கட்டி ஓராண்டுதான் ஆகிறது. அதற்குள் குடியரசுத் தலைவர் அறைக்கு அருகே உள்ள பொதுக்கூடத்தின் மழைநீர் கசிகின்றது. புதிய கட்டிடம் மழைக்காலத்துக்கு தாங்கி பிடிக்குமோ என்பது குறித்து உடனே ஆராய வேண்டும். மழைநீர் கசிவுக்கான காரணம் குறித்து விசாரிக்க சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும். இது குறித்து மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் தாக்கல் செய்துள்ளேன் என பதிவிட்டுள்ளார். ஆந்திர மாநிலம் ஜொன்னபெண்டா எனும் இடத்தில் நம் நீர் நம் வளம் எனும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேசியதாவது: எஸ்சி உட்பிரிவு இடஒதுக்கீடு குறித்து உச்சநீதிமன்றம் சிறப்பான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இது வரவேற்கத்தக்கது. இந்த ஜனநாயக நாட்டில் அனைத்து பிரிவினருக்கும் சமநீதி கிடைத்திட வேண்டும் என்பதே தெலுங்கு தேச கட்சியின் கொள்கையாகும். அதன் அடிப்படையில் தான் கடந்த தேர்தலில் சீட் வழங்கப்பட்டது. இது மக்களின் அரசு, இங்கே நடைபெறுவது மக்களாட்சி தான். உங்களில் ஒருவர்.
நீர்வளத்துக்கு தெலுங்கு தேசம் கட்சி முக்கியத்துவம் அளித்தது. ஆனால் கடந்த ஜெகன் ஆட்சியில் அதற்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. ராயலசீமா மாவட்டங்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது எனது கடமையாகும். தேர்தலில் போது கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன். இவ்வாறு அவர் பேசியுள்ளார். நீட் தேர்வு முறைகேட்டை தொடர்ந்து அமைக்கப்பட்ட சீரமைப்பு குழு பரிந்துரையை வரும் 30க்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் கெடு விதித்துள்ளது. நீட் தேர்வில் இதுவரை இல்லாத அளவாக 67 பேர் 720 மதிப்பெண் பெற்றனர். இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. வினாத்தாள் லீக்கான கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. ஆள் மாறாட்டம், OMR எனப்படும் விடைத்தாளின் மோசடி என பல மோசடிகள் நடந்ததாக புகார் எழுந்தன. 40க்கும் மேற்பட்ட மனுக்கள் சுப்ரீம் கோர்ட்டில் DY Chandrachud தலைமையிலான விசாரணைகள் இடம்பெற்ற நிலையில் இன்றைய விசாரணையில் நீட் தேர்வை ரத்து செய்யும் எண்ணம் கோர்ட்டு கேள்வி. அதே நேரம் எஸ்டோ முன்னாள் சேர்மன் ராதாகிருஷ்ணன் தலைமையில் தேர்வு சீரமைப்பு தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கும் பரிந்துரை அறிக்கை வரும் 30க்குள் தாக்கல் செய்ய வேண்டும். தேர்வு முறைகளை வலுப்படுத்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். ரயில் விபத்துகள் குறித்து பார்லிமெண்ட் கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பிக்கள் எழுப்பிய கேள்விக்கு 58 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது தானியங்கி ரயில் பாதுகாப்பு திட்டத்தை ஏன் செயற்படுத்தவில்லை என்று மத்திய ரயில்வே அமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். வியாழனன்று நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் ரயில் பாதுகாப்பு குறித்து காங்கிரஸ் எம்பிக்கள் கேட்ட கேள்விக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் மேலும் கூறியதாவது: ஜெர்மனி, பிரான்ஸ், பெல்ஜியம் போன்ற சிறிய நாடுகளில் 1970 மற்றும் 1980 காலத்தில் தனியாங்கி ரயில்வே பாதுகாப்பினை செயற்படுத்தி வந்தனர். ஆனால் இந்தியாவில் 2014ஆம் ஆண்டு வரை அந்த தனியாங்கி பாதுகாப்பு முறை நடைமுறைக்கு வரவில்லை. 58 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட ரயில்வே தானியங்கி பாதுகாப்பு நடைமுறைக்கு வரவில்லை. 2006இல் நடைமுறைக்கு வந்த ரயில்வே மோதல் தடுப்பு முறை தோல்வி அடைந்தால் அது கைவிடப்பட்டது. பிரதமர் மோடி பொறுப்பேற்ற காலம் முதல் இந்தியாவில் ரயில் விபத்துகள் பெருமளவு குறைந்துள்ளது. இன்னும் 20 ஆண்டுகளில் நாடு முழுவதும் தானியங்கி ரயில்வே பாதுகாப்பு முறை நடைமுறைப்படுத்தப்படும். இவ்வாறு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இனிதே Tamil FM இந்திய செய்திகள் நிறைவு பெறுகின்றன.